அலாஸ்கா அமெரிக்காவோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதி, அமெரிக்காவுக்கு சொந்தமான ஒரு இடம். ஒட்டுமொத்த அமெரிக்காவோட நிலப்பரப்புல பத்தொன்பது சதவீதத்துக்கும் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இப்படி இருக்கக்கூடிய அலாஸ்கா அமெரிக்காவோட ஒரு பூர்வீக பகுதி கிடையாது. அது ரஷ்யன் எம்பையர் கிட்ட இருந்து அமெரிக்காவுக்கு மாற்றப்பட்ட வரலாறுகள் இருந்தாலும் அது ரஷ்யாவுக்கே சொந்தமான இடமும் கிடையாது. அப்படி இருக்கப்போ வரப்போற பதினஞ்சாம் தேதி அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கும் ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்களுக்கும் ஒரு மீட்டிங் ஆனது இந்த அலாஸ்காவில் வச்சு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. இதை வந்து அமெரிக்கன்ஸ் எப்படி செலிப்ரேட் பண்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா ரஷ்யர்கள் புதின் அவர்கள் அலாஸ்காவுக்கு போறத ரொம்ப பெரிய அளவுல செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க உக்ரைன் போர்ல ஜெயிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு கொண்டாட்டங்கள் அங்க இருக்குமான்னு தெரியல. சில இடங்கள்ல அலாஸ்காவை திரும்ப ரஷ்யா எடுக்க போறாங்கன்ற செய்திகளையும் அவங்க ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த அலாஸ்காவுல நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தை ரஷ்யா உக்ரைனுக்கு எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட பேசு பொருளா இந்த அலாஸ்கா மாறினதுக்கான காரணம் என்ன? இப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் இந்த ஒரு மீட்டிங்ல கலந்து கொள்ள போறது கிடையாது. ட்ரம்ப் அவர்களும் சொல்லியிருக்காரு, இந்த முடிஞ்ச அளவுக்கு நான் உக்ரைனோட இடங்களை இந்த இடத்துல ரஷ்யா கிட்ட கொடுக்காம இந்த ஒரு அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வரதுக்கு முடிவு பண்ணிருப்பேன். அப்புறம் என்ன பண்ணி தான் இந்த இடத்துல அமைதியை கொண்டு வர போறாங்க? இதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட சந்தேகங்கள் நடந்திருக்கு. சோ அதுக்கான பதில் தான் இந்த ஒரு பதிவுல தேட போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இதுதான் பொக்கிஷம் TP Trendings. இன்னைக்கு நடக்கக்கூடிய கரண்ட் ஈவெண்ட்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அலாஸ்காவோட வரலாறுன்றதை பார்க்கறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அலாஸ்கான்னு சொல்லக்கூடியது இந்த நார்த்தன் அமெரிக்காவோட ஒரு கண்டம். அங்க வாழ்ந்தவங்க தான் உண்மையான அமெரிக்கர்கள், இந்த நேட்டிவ் அமெரிக்கன்ஸ்னு சொல்லுவாங்க. ஆனா ரஷ்யாவோட கண்ட்ரோல், இந்த ரஷ்யன் எம்பையரோட கண்ட்ரோலுக்கு இது எப்போ வந்துச்சுன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஒண்ணுல விடஸ் பெரிங்னு சொல்லக்கூடிய ஒரு டேனிஷ் எக்ஸ்ப்ளோரர், இவரோட பூர்வீகம்ன்றது டேனிஷா இருந்தாலும் இவர் ரஷ்யாவோட நிறுவனங்களுக்காக வேலை செஞ்சாரு. முதல் முறையா பேரிங் ஸ்ட்ரெயிட்டை கிராஸ் பண்ணி, இதுக்கப்புறமா தான் அந்த பேர் காரணமே வந்துச்சு இந்த பேரிங் ஸ்ட்ரெயிட்ன்றது. அந்த பேரிங் ஸ்ட்ரெயிட்டை பனி படர்ந்த நாட்கள்ல கிராஸ் பண்ணி முதல் முறையா அலாஸ்காவை ரீச் பண்றாங்க. அலாஸ்காவை ரீச் பண்ணதுக்கு அப்புறம் அங்க அவங்களுக்கு ஒரு பெரிய புதையலே கிடைச்ச மாதிரி உணர்றாங்க. காரணம், இவங்க வந்ததுக்கு முக்கியமான காரணம் இந்த ரோமங்கள் இருக்குல்ல, பனிக்கரடிகளோட ரோமங்கள், சியோடஸ்னு சொல்லக்கூடிய நீர் நாய்களோட ரோமங்கள், அதை ஏற்றுமதி பண்றதுன்னு அதுல கொள்ள லாபத்தை இவங்க அடைஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த அலாஸ்காவுக்கு வந்ததும் அவங்களுக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அங்க ரிசர்வ்ஸ் ஆனது இருந்துச்சு. அதிகமான பனிக்கரடிகள், அதிகமான நீர் நாய்கள், அதிகமா இருக்கக்கூடிய இந்த ஓநாய் போன்ற விலங்குகள்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய பொக்கிஷமே கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. ஆனா அங்க இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள்ஸ்க்கு இவங்களுக்கும் நடுவுல ஏகப்பட்ட சண்டைகளானது இருந்தது. நேட்டிவ் அமெரிக்கன்ஸா அங்க பல இனங்கள் இருந்தாலும் அதுல அதிகமா எண்ணிக்கையில வாழ்ந்தது இல்ல அதிகமா அலாஸ்காவுக்கு சொந்தமான அந்த பூர்வக்குடிகள்னு பார்த்தோன்னா ஒரு சில ட்ரைபல் பீப்புள்ஸ் தான். இவங்க யாருன்னு பார்த்தோன்னா Inuit, Aleut, Tlingit, Yupik, Haida tribes. இதுல வந்து மோஸ்டா வந்து அந்த எஸ்கிமோ இனத்துக்கு கீழே வரக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. இவங்க தான் உண்மையான நேட்டிவ் அமெரிக்கன்ஸ், வட அமெரிக்காவுக்கு பூர்வீகமானவங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய மக்களுக்கு இவங்களுக்கு நடுவில் பல்வேறு பிரச்சனைகளானது ஏற்படுது. இப்படி ஏற்படுறப்போ முதல் முறையா அலாஸ்காவை இந்த ரஷ்ய வியாபாரிகள் கைப்பற்றணும்னு நினைச்சப்போ அதோட வெஸ்டர்ன் கோஸ்ட்டை கைப்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. கைப்பற்றுறதுக்கு அப்புறமா இவங்களுக்கான தேவையான சப்ளைஸை கொண்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அலாஸ்காவுக்குள்ள நுழைய ஆரம்பிக்கிறாங்க. அங்க வணிகம்ன்றதை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல சரி ஓகே இந்த போராட்டம்லாம் வேண்டாம், ஏன்னா அந்த டெரிட்டரி அதுக்கப்புறம் அவங்க எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு சொல்றப்போ பிரிட்டன் கூட ஒரு போர் வர மாதிரி தெரியுது. அதனால நம்ம லிமிடெட் நம்பரோட இந்த இடத்துல நம்ம ரிசர்வ்ஸை நிறுத்திப்போம், இல்ல அங்க வந்து இதுக்கு மேல பிரச்சனைகள் வேணாம்னு முடிவு பண்ணிட்டு அங்க இருக்கிற உள்ளூர் மக்கள் உள்ளூர் வியாபாரிகளோட சேர்ந்து அதிகமா அவங்களுக்கு கம்மியான பணத்தை கொடுத்துட்டு அதிகமா இந்த நீர்நாய்களை வேட்டையாடுறது, அங்க இருக்கக்கூடிய பனிக்கரடிகளை வேட்டையாடுறதுன்னு அங்க இருக்கக்கூடிய இந்த இயற்கை சூழலையே கொஞ்சம் மாத்த ட்ரை பண்றாங்க. ஆல்மோஸ்ட் இதெல்லாம் அழிவோட விளிம்புக்கு போயிருச்சு. இவங்க அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, ஓகே ஒரு நூத்தி இருபது வருஷத்துக்கு மேல நம்ம இந்த இடத்துல வந்து பல்வேறு விதமான ட்ரேடை பண்ணிட்டோம், ஆல்மோஸ்ட் இங்க இருக்கக்கூடிய மொத்த மினரல்ஸையும் நம்ம டெப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம ரஷ்யாவில இருந்து இதை ஆக்சஸ் பண்றதுக்கான வழின்றது கஷ்டம். இன்னைக்கு மாடர்ன் டே நேவியை வச்சு நம்ம இதை ஆக்சஸ் பண்ணலாம், ஆனா அன்னைக்கு இருந்த காலகட்டம்ன்றது வேற. இந்த லேண்ட் பிரச்சனை கனெக்டிவிட்டி காரணமா இதை ஒரு வழியா வித்துடலாம்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு விற்கிறதுக்கான முடிவை எடுக்கிறாங்க. அப்படிதான் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல வெறும் ஏழு புள்ளி ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ்க்கு இந்த அமெரிக்காவுக்கு இந்த அலாஸ்காவை விற்கிறாங்க. அப்ப ரஷ்யா நினைச்சது, அன்னைய கால ரஷ்யா நினைச்சது என்னன்னா, ஓகே நமக்கு வந்து இந்த இடத்துல ஒண்ணுமே கிடையாது, இப்போ நம்ம இதை வித்துட்டோம்னா நமக்கு ஒரு பெரிய ஜாக்பாட்டா மாறிடும்னு சொல்லிட்டு அன்னைக்கு கணக்கு பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அலாஸ்காவோட வேல்யூன்றது கணக்கிலேயே அடங்க முடியாத அளவுக்கு mineral resource rich part of the கண்ட்ரியா மாறிடுச்சு. அந்த அளவுக்கு அலாஸ்கா மாறினதுக்கு பின்னாடி நிறைய இன்னும் கணக்கு இருக்கு. சரி ஓகேப்பா, இப்போ அமெரிக்கா இதை வாங்கிட்டாங்க. அமெரிக்கா வாங்கினதுக்கு அப்புறம் நைன்டீன் பிப்டி நைன்ல தான் அபிஷியலா இது அவங்களோட ஒரு ஒருங்கிணைந்த க பகுதியை அறிவிச்சாங்க. இப்படி இருக்கப்போ அலாஸ்காவுக்கான வேல்யூன்றது அதிகம். இப்போ ரஷ்யர்களோட பேச்சை நம்ம எடுத்துப்போம். இன்னைக்கு புதினோட கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களும் சரி, ட்ரம்ப்போட கவர்மெண்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நபர்களும் சரி, வரலாறு பொறுத்த வரைக்கும் அது ரஷ்யர்கள் காலனி ஆதிக்கத்தில் தான் வச்சிருந்தாங்க. ஸோ ரஷ்யாவோட ஒரு ஒருங்கிணைந்த பாகமா அது இருந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னாடி அதுக்கு சொந்தமான நபர்கள் வேற, பூர்வ குடிகள்ன்றவங்க அங்க நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் தான். இப்படி பாக்குறப்போ ட்ரம்ப் அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு, நான் புதின் அவர்களை ரஷ்யாவில் வச்சு சந்திக்க போறேன்ற மாதிரி. இதை வந்து அவர் மிஸ்டேக்கன்லி சொன்னதா செய்திகள் வந்தாலும் இது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணுச்சு. இப்போ ரஷ்யா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், அமெரிக்கா அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் அலாஸ்காவில் மீட் பண்றது ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் வெற்றியை இந்த இடத்துல புதின் அவர்களுக்கு கொடுக்கும். எப்படிப்பா கொடுக்கும்? இவங்க அமைதியை பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு தானே போறாங்க. ட்ரம்ப் வந்து இந்த இடத்துல புதின் மேல பெரிய ப்ரெஷரை போடுவார்ல, அப்படி இருக்கப்போ இது எப்படி ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் வெற்றியா நீங்க மாறும்னு கேட்டீங்கன்னா, இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸா இருக்கட்டும், ஐசிசி இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட், இது எல்லாமே புதினுக்கு எதிரான நிறைய வாரண்ட் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. இப்போ அமெரிக்காவே புதின் அவர்களை அங்கீகரிக்குது. அதுவும் ரஷ்யா ஒரு காலத்துல கண்ட்ரோல்ல வச்சிருந்தப்ப அலாஸ்காவில் இந்த ஒரு சந்திப்பு நடக்குதுன்றப்போ பவர்ஃபுல் லீடர்ஸ், பவர்ஃபுல் பொசிஷன்ல இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் சந்திச்சு அந்த விஷயங்களை நார்மலைஸ் பண்றப்போ அடுக்கடுக்கா மற்ற நாடுகளும் இதை பண்ணி தீர வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இந்த இடத்துல உள்ளாகுங்க. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்பா ஜெலன்ஸ்கி சொல்லிட்டா இருப்பா, நான் வந்து எந்த ஒரு இடத்தையும் விட்டுற மாட்டேன், எனக்கு வந்து உக்ரைனோட இடம் முக்கியம், உக்ரைன் வந்து நிலப்பரப்பு ரீதியா ரஷ்யா கிட்ட இருந்து விடுதலை வாங்கணும், எந்த ஒரு பார்டரையும் நாங்க மாத்த முயற்சி பண்ண மாட்டோம்னு அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு.
ஆனா இதே ஸ்டேட்மெண்ட்டை இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜெலன்ஸ்கியால சொல்ல முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா இப்ப ட்ரம்ப் அவர்களுக்கும் புதின் அவர்களுக்கும் ஒரு மீட்டிங் முடிஞ்ச உடனே ரஷ்யா அவங்களோட டிமாண்டை வைப்பாங்க. கண்டிப்பா ஜாப்ரோசிஷியா, கர்சன் இதெல்லாம் ஃபுல்லா எடுப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. ஜாப்ரோசிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்ல இருந்து டான்பாஸ் பகுதி மொத்தமும் எடுக்கிற மாதிரி கண்டிப்பா ஒரு டிராஃப்ட் அன்னத்துக்கு ரஷ்யா ரெடி பண்ணிருப்பாங்க. இதை முன்னாடி வச்சுட்டு இதுதான் பீஸோட ப்ரப்போசல், எனக்கு இந்த பகுதியெல்லாம் வேணும், டீமிலிட்டரைஸ் பண்ணணும், உக்ரைனோட ஆட்சி மாற்றமானது ஏற்படணும்னு ஒரு நாலஞ்சு செட் ஆஃப் கோரிக்கையை இந்த இடத்துல வைப்பாங்க. இதை ட்ரம்ப் எப்படி அப்ரூவ் பண்ணுவாரு, இல்ல ட்ரம்ப் அதுக்கு சாதகமா எப்படி பேசுவார்னா, ஓகே ரஷ்யா வந்து இந்த கண்டிஷன்ஸ்லாம் இந்த இடத்துல வச்சிருக்காங்க, எனக்கு இந்த போர் நிக்கணும், ஏன்பா ஜெலன்ஸ்கி நீ இதை முடிச்சுக்கோ, இதெல்லாம் கொடுத்துட்டு இந்த யுத்தத்தை நிறுத்துறேன்னு ஒரு ப்ரெஷர் அந்த இடத்துல போடுவார். இந்த இடத்துல புதினுக்கு எதிராக பேசுறது இல்ல புதின் கூட வந்து ஆர்கியூ பண்றதுன்னு கண்டிப்பா இந்த மீட்டிங் அந்த மாதிரி போகாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் உக்ரைனோட போரை எப்படி முடிக்க போறாங்க, இல்ல ஜெலன்ஸ்கியோட அரசியலுக்கு பின்னாடி என்ன மாதிரி ஒரு கேம் இவங்க ப்ளே பண்ண போறாங்க. இப்போ இதுக்கப்புறம் செய்திகள் எப்படி வெளியில வரும்னா, ஒரு ஆஃபரை அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து மேக் பண்ணிட்டாங்க, அதை ஜெலன்ஸ்கி அப்ரூவ் பண்ணல. ஏற்கனவே மார்ச் மாசத்துல இன்டெலிஜென்ஸ் ஷேரிங்கே விட்டுட்டாங்க. ஒயிட் ஹவுஸ்ல ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில ஒரு ஒரு வாரத்துக்கு விட்டதுக்கு அப்புறம் உக்ரைன் கர்ஸ்ல டெஃபீட் ஆனாங்க. உக்ரைனுக்கு ஏகப்பட்ட அடி ரஷ்யா கிட்ட இருந்து விழுந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் நான் உனக்கு உதவிகள் கொடுக்க மாட்டேன், முடிஞ்சா யூரோப்பியன் யூனியன் உன்னை பார்த்துக்கிட்டோம், இல்லை யூரோப்பியன் யூனியனே உனக்கு தேவையான உதவிகளை பண்ணட்டும்னு கழுத்தை நெரிக்கிற மாதிரியான ஒரு ப்ரெஷரை இந்த இடத்துல அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து ஜெலன்ஸ்கியோட கவர்மெண்ட் மேல, இந்த இடத்துல உக்ரைன் மேல போடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு நாடுகளும் சந்திக்கிறது இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் தான் இந்த இடத்துல கொண்டு வந்து விடும். ஆனா இந்த அலாஸ்காவை திரும்ப எடுக்கிற மாதிரி சில பேச்சுகள் வந்துச்சு. நிறைய வந்து நீங்க ரஷ்யாவோட மீடியா ஃபாலோ பண்றீங்க, இல்ல ரஷ்யாவை சார்ந்த சில நபர்கள் முக்கியமான லா மேக்கர்ஸே நீங்க ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருப்பாங்க. மோஸ்டா அலாஸ்காவில் இந்த மீட்டிங் நடக்கிறது அவங்க எல்லாரையும் திரும்ப ரொம்ப எப்படி சொல்றது யுனைட் பண்ணியிருக்கு. அல இந்த இந்த ஒரு சந்திப்பு வேற எங்க அமெரிக்காவிலேயே நடந்திருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் அவங்களுக்கு இருந்திருக்காது. ஸோ புதினை ட்ரம்ப் ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்றாரு, அலாஸ்காவில் வச்சு இப்படி ஒரு மீட்டிங் இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கிறது, அது மட்டும் இல்லாம அலாஸ்காவை பார்ட் ஆஃப் ரஷ்யான்னு சொல்றதுன்னு சொல்லிட்டு ஸோ திரும்பவும் இந்த இடத்துல அமெரிக்கா அலாஸ்காவை ரஷ்யா கிட்ட ஒப்படைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு பிராக்டிக்கல் ரீசன், இவர் வந்து வாய் தவறி சொன்னாரோ இல்ல வேணும்னு சொன்னாரோ, கான்ஸ்பிரசி தியரி ஒன்று இருக்கு, ரஷ்யாவோட ஒரு முக்கியமான ஏஜென்ட் தான் ட்ரம்ப் அவர்கள்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு தியரி படியே இருந்தாலும் பிராக்டிக்கா இன்னைக்கு சூழல்ல அது நடக்காது. ஏன்னா நான் இந்த அலாஸ்காவோட அந்த ஒரு பொருளாதாரத்தை பத்தி சொல்லியிருப்பேன்ல, வெறும் ஏழு மில்லியனுக்காக இந்த இடத்துல வித்தாங்கன்னு, அது வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுகளில் தான். ஆனா அமெரிக்கா இதை தன்னோட ஒரு ஒருங்கிணைந்த பகுதியை அறிவிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல முதல் முறையா ஹோட் பேல ஆயில் ரிசர்வ்ன்றதை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஆயில் ரிசர்வ் ஆனது ஒட்டுமொத்த அமெரிக்காவோட பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் இருக்குல்ல, அந்த ரிசர்வ்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணதுல மட்டுமே முப்பத்தி ரெண்டு percentage of finded oil reserve இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த எண்ணெய் வளம்ன்றது அலாஸ்காவில் இருக்கு. நான் தான் சொல்றேனே, ஒரு நாட்டுக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ எண்ணெய் இருக்குப்பா, இங்க சவுதி அரேபியாலாம் கேட்டீங்கன்னா இன்னும் இத்தனை வருஷத்துக்கு ஆயில் இருக்கு, இத்தனை ட்ரில்லியன் அளவுக்கு அங்கே ஆயில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால ஒரு எஸ்டிமேஷன் போட்டு சொல்ல முடியும். ஆனால் அலாஸ்காவில் இருக்கக்கூடிய ரிசர்வ், அங்கே கோல்டு இருக்கு, லித்தியம் இருக்கு, கிராஃபைட் இருக்கு, இன்னும் ஃபியூச்சர்ல தேவைப்படக்கூடிய நிறைய ரேர் எர்த் எலமெண்ட்ஸ், இது எல்லாமே மினரல் ரிச் ஒரு பார்ட்டா இருக்கு. அதோட வளம்ன்றது இந்த அளவுக்கு இருக்கப்போ ட்ரம்ப் அவர்களே நினைச்சாலும் அமெரிக்காவுக்கூட ஒரு பகுதியை இந்த இடத்துல ரஷ்யா கூட இணைக்கணும்னு நினைச்சாலும், நான் சொல்றது ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சினாரியோ தான், இவங்க சொல்றதுக்கு ரியாக்ட் பண்றோம் அப்படி இல்லை. ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சினாரியோல இப்படி ஒரு வாய்ப்பு வந்தாலும் அதை அமெரிக்காவோட கவர்மெண்ட் அந்த லாக்கு எதிராக இவரால் இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு தூக்கி கொடுக்க முடியாது. ஸோ இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் இந்த இடத்துல பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு நிலைமை, இன்னைக்கு ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கக்கூடிய நிலைமையில அலாஸ்காவில் வச்சு நடக்கக்கூடிய இந்த முக்கியமான மீட்டிங் ட்ரம்ப் அவர்களுக்கு ஃபேவரா மாறுதோ ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு ஃபேவரா மாறுதோ இல்லையோ, இந்த இடத்துல ரஷ்யாவோட புதின் அவர்களுக்கும் ஒரு படி மேலே போயிட்டு அந்த ப்ரொபகண்டா வார பக்காவா நடத்திட்டு இருக்கு. லாஸ்ட் ஒரு வாரமா வரக்கூடிய ஹெட்லைன்ஸ்லாம் நீங்க எடுத்து பாருங்க. அமெரிக்காவோட ஊடகங்களும் சரி, இல்ல மிடில் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய நிறைய ஊடகங்களும் சரி, ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஊடகங்களும் சரி, இதுல ஐரோப்பிய ஒன்றியம் தான் ரொம்ப பாவம். ஏன்னா அவங்களோட செய்தி வரது ஒரு மாதிரி இருந்தாலும் இந்த ரியல் லூசரா இந்த இடத்துல அவங்க மாறிட்டு இருக்காங்க. நீங்க என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு உக்ரைனுக்கு ஏற்படக்கூடிய நிலைமை நாளைக்கு ஐரோப்பாவில் எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஏற்பட முடியும். லாத்வியா, லித்துவேனியா இது எல்லாமே ரஷ்யன் ரேடாஸ்க்கு கீழே தான் இருக்கு. இப்போ ஜப்பான் ஒரு மிலிட்டரி எக்ஸசைஸை லான்ச் பண்ண போறாங்க, ரஷ்யாவும் இந்த இடத்துல பெலாரஸும் சேர்ந்து. இந்த ட்ரில்லோட ஒரு மெயினான மோட்டோவே, இதோட ஒரு முக்கியமான காரணமே, பால்டிக் கடல் பகுதியில் ஏதாச்சும் ஒரு டென்ஷன் ஆனது ஏற்பட்டுச்சு, இல்லை அந்த இடத்துல ரஷ்யா கலினின்கிராட் ரீஜனை வச்சிருக்காங்க, இதை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா எப்படி குக்கர் ரெஸ்பான்ஸ் கொடுத்து எவ்வளவு சீக்கிரத்துல அதை முடிக்க முடியும், இல்லை எந்த அளவுக்கு ஒரு பெரிய பிளாக்கெட் அந்த இடத்துல போட முடியுன்றத பெலாரஸோட ஏர் ஸ்பேஸை பெலாரஸ் நாட்டோட அந்த பகுதியை பயன்படுத்தி நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒத்திகை. ஸோ இந்த அளவுக்கு டென்ஷன்ஸ் ஆனது அந்த இடத்துல அதிகமாக இருக்கப்போ ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள், இந்த சோவியத் யூனியன்ல இருந்த அந்த கவச நாடுகள்னு சொல்லுவாங்கல்ல, மெயினாக அவங்க எல்லாருமே இப்போ ஒரு பெரிய ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. இன்னைக்கு உக்ரைனுக்குன்னா நாளைக்கு அவங்களுக்கு தான். அதுவும் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிகிற வரைக்கும் இந்த பதட்டங்கள் எதுவுமே ஓய போறது இல்லை. லாஸ்டா வந்து அமெரிக்காவோட அதிபர் அமெரிக்காவில் வச்சு சந்திச்சது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பராக் ஒபாமான்னு நினைக்கிறேன், அவர் தான் மீட் பண்ணியிருந்தாரு. இதுக்கு அடுத்தபடியா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெனிவாவில் வச்சு ஒரு மீட்டிங்ல இந்த ரெண்டு தலைவர்களும் சந்திச்சிட்டாங்க. லாஸ்டா பைடன் அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏதோ ஒரு மீட்டிங்ல புதின் அவர்கள் சந்திச்சாரு, ஜெனிவால நினைக்கிறேன், ஜெனிவா மீட்டிங்ல சந்திச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா மேஜரான மீட்டிங் இப்பதான் நடக்குது, அதுவும் அலாஸ்காவில் நடக்குதுன்றது இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ஒரு பக்காவான சான்ஸை கிரியேட் பண்ணிருக்கு. இதை ரஷ்யாவும் விக்டரியா போர்ட்ரேட் பண்ணிக்க முடியும், அமெரிக்காவும் பெரிய விக்டரியா போர்ட்ரேட் பண்ணிக்க முடியும். உக்ரைனை தவிர ரெண்டு பார்ட்டி இன்வால்வ் ஆயிருக்கக்கூடிய இந்த வார்ல அந்த ஒரு பார்ட்டி இன்வால்வ் ஆகாமலே ஒரு பீஸை கொண்டு வரது எப்படின்னும் இந்த இடத்துல அமெரிக்காவை பார்த்து தான் கண்டுக்க முடியும். பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு நாடுகளுக்கும் கோர் இஷ்யூவை சால்வ் பண்ணாமலே, ஏன்னா நேட்டோட எக்ஸ்பென்ஷன் தான் இந்த இடத்துல மெயினாக அந்த சண்டை வந்ததுக்கு காரணம். அந்த இஷ்யூவை ரிசால்வ் பண்ணாமலே அதை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனையும் நீ கொஞ்சம் எடுத்துக்கோ நான் கொஞ்சம் எடுத்துக்கிறேன்னு அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து இந்த இடத்துல நாளைக்கு பிரச்சனை ரஷ்யாவுக்கு கண்டிப்பா வரும். ஏன்னா நேட்டோவோட எக்ஸ்பென்ஷனை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப்போட ஆட்சிக்கெல்லாம் சில நாள்ல முடிஞ்சிடும். புதின் அவர்களும் ரொம்ப நாளைக்கு ஆட்சியில் இருக்க போறது கிடையாது. அவர் இருக்க வரைக்கும் வேணா இந்த ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல அவங்க ஏமாற்றப்பட்டிருக்காங்க. சோவியத் யூனியனோட கொலாப்ஸுக்கு அப்புறமா நேட்டோட எக்ஸ்பென்ஷன்ன்றதே ரஷ்யாவை இந்த இடத்துல பீட்ரே பண்ணி நடந்தது தான். ஈஸ்டர்ன் ஜெர்மனியை தாண்டி நேட்டோ பிளாக்ன்றது வரக்கூடாது, எந்த நாடுகளும் சேரக்கூடாதுன்னு இருந்தது எல்லாமே இந்த இடத்துல நேட்டோ மீறி இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப் அவர் சொல்லக்கூடிய விஷயங்களை இந்த இடத்துல புதின் அக்செப்ட் பண்ணிட்டாருன்னா அது இன்னையோட இஷ்யூ தான் ரிசால்வ் பண்ணும். கண்டிப்பா ஃபியூச்சர்ல திரும்பவும் Russia Ukraine war two point O வரலாம். புதின் அவர்கள் போனதுக்கு அப்புறம் இன்னொரு அதிபரோட தலைமையில திரும்பவும் ஒரு யுத்தம் வரலாம். இது நாட்டோவோட அந்த ஒரு பிரச்சனையை கிளியர் பண்ணாத வரைக்கும், உக்ரைனோட அந்த ஸ்டேட்டஸை முடிச்சு வைக்காத வரைக்கும் இது இப்போதைக்கு இந்த பிரச்சனை முடிக்குமே தவிர இதை தாண்டி பெருசா எந்த இடத்துலையுமே இதை ரிசால்வ் பண்ண முடியாத ஒரு பிரச்சனையாக தான் போகும். ஸோ அலாஸ்காவில் நடக்கக்கூடிய இந்த மீட்டிங் ட்ரம்ப் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு வெற்றி, அந்த ஒரு டேக்லைனை விட ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல ஒரு பெரிய அட்வான்டேஜாக மாறி இருக்கு. நீங்க நம்பலன்னா ரஷ்யாவோட மீடியாஸாக இருக்கட்டும், இல்லை ரஷ்யாவோட ட்விட்டர் அக்கௌண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த அலாஸ்கன் சர்ச் பண்ணீங்கனாலே எந்த அளவுக்கு அதை இவங்க பெரிய ஒரு வெற்றியாக செலிப்ரேட் பண்றாங்கன்றது உங்க எல்லாருக்குமே தெளிவாக தெரியும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்க எல்லாருக்கும்.